எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அனிஜோஸ் கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முடவாட்டுக்கால் சூப்பு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்காடு போயிருந்தேன், வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வகையை சேர்ந்தது தான். இது வந்து மண்ணில் வளர்றது கிடையாது, பாறை இடுக்கில் தான் வளரும். இது அதிகமாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏற்காட்லேயும் கொல்லிமலையிலையும் தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நான் பார்த்தேன் அப்படின்னா இதை வாங்கிட்டு வந்துடுவேன். நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் விலை. நம்ம ஏற்காடு போனோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நாங்கள் போனதுனால வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆட்டுக்கால் எப்படி இருக்குது அதே போல் சேம் அப்படியே இருக்கும். அந்த முடியெல்லாம் எப்படி இருக்குது, இந்த கலர் எல்லாமே இங்கே பார்த்திங்கன்னா அந்த ஷேப்லாம் தெரியுதா? அதனால தான் இதுக்கு பேர் முடவாட்டுக்கால்னு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா 4000 நோய்க்கு வந்து இது ஒரே ஒரு முடவாட்டுக்கால் வந்து தீர்வுன்னு சொல்கிறாங்க. இது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். இங்கே பாருங்களேன், ஆட்டுக்காலுக்கு முடி எப்படி இருக்குமோ சேம் அதே போல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் அப்படியே ஹார்டாக இருக்கும், அதை நம்ம பார்த்து தான் கட் பண்ணணும். ரொம்ப அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் சாப்பிட்றோம், நம்ம ஏஜெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட சாப்பாடே வேறு. இந்த யங் ஜென்ரேஷன், அதாவது நம்ம பிள்ளைகள்லாம் குட்டி பிள்ளைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வச்சு கொடுத்தோம் அப்படின்னா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோய் நொடியும் வராது. இந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க கை கால் வலி, பெரியவங்கன்னு இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசு வந்துட்டாலே கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, தோள்பட்டை வலி, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு இதுதாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, சீரகம், மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, வரக்கொத்தமல்லி. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச இந்த முடவாட்டுக்கால் இருக்கு இல்லையா கிழங்கு, அதையும் அதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இல்லை கரகரன்னு ஒன்று ரெண்டாவும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணையும் நான் இதிலேயே போட்டு அரைச்சிட்டேன். நீங்கள் வந்துட்டு தனியாக கூட நீங்கள் எண்ணெயிலே கூட வதக்கிக்கலாம். இப்போ நான் எண்ணெயில் போடலை அரைச்சதுனால. இப்போ வானலில் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் எண்ணெயிலையும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம அரைக்கிறதுலேயே போட்டு எல்லாமே அரைச்சிடலாம். நான் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நல்லா போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். நல்லா போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கலாம். இல்லை சூட்டோடு வடிகட்டிக்கலாம்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நான் வடிகட்ட போகிறேன்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வடிகட்டிக்கலாம். ஏன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அந்த கிழங்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போட்ட சாமான்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் அந்த திப்பியெல்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி கரண்டியில் கலக்கி கலக்கி அந்த சூப்பை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்திக்கோங்க. இது ஒரு 48 நாளுக்கு குடித்தோம் அப்படின்னா அந்த மாற்றம் வந்து நல்லாவே நம்மளுக்கு தெரியும். இந்த கை வலி கால் வலி அதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிறவங்களுக்கு இது கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ரிலீஃப் ஆகும். நீங்கள் இதை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ஒரு டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை, பெப்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். நான் கரம் மசாலா தூள்லாம் எதுவும் போடலை, அப்படியே நார்மலாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டவங்க இதில் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை பார்த்துட்டு விட்டுற வேணாம், கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.